Hello friends, welcome to our channel. இப்போ நான் சொல்ல போகிறத நல்லா கவனமாக கேளுங்க. செங்கிஸ்கானோட பேரனால தான் அடால்ஃப் Hitler செகண்ட் வேர்ல்டு வாரை ஆரம்பித்தாருன்னு சொன்னால் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இந்த விஷயத்த முத முதல்ல கேள்விப்படும் போது என்னோட ரியாக்ஷனும் இப்படி தான் இருந்தது. வாங்க இவர் யாருன்னு பார்க்கலாம். நான் Govind, welcome to mister King. Present உஸ்பெகிஸ்தானோட capital தான் சமர்கண்ட். சமர்கண்டை ஒரு காலகட்டத்தில் மையமாக கொண்டு இயங்கின கிங்டம் தான் தைமூரிட் கிங்டம். தைமூரிட் கிங்டமை தைமூரிட் எம்பையராக எக்ஸ்டெண்ட் பண்ணவர் தான் தைமூர். நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி செங்கிஸ்கானுக்கு நிறைய பசங்க இருந்ததுனால தன்னோட நாட்டை பல பாகங்களாக அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி தைமூரோட முன்னோர்களுக்கு கிடைச்ச நாடு தான் தைமூரிட் கிங்டம். இவரும் செங்கிஸ்கானோடைய வம்சத்தை சேர்ந்தவர் தான். நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி செங்கிஸ்கானால் இந்தியாவை கேப்சர் பண்ண முடியல. ஆனால் அவரோட பேரன் தைமூர் இந்தியாவை கேப்சர் பண்ணி ஒரு இனப்படுகொலையே டெல்லியில் நடத்தியிருக்காரு. அவர் சுமாராக ஒரு ஆட்சி காலகட்டத்தில் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேரை கொன்னதாக ரெக்கார்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது அவரோட அப்பாவோட காலகட்டத்திலே நிறைய போரில் பங்கெடுத்து அவரோட ஒரு கால் இல்லாமலே போச்சு. ஒரு கால் இல்லைனாலும் மிச்சம் மீதி இருக்க ஒரு காலை வச்சு அவர் பல நாடுகளை அடிமையாக்கினார். அடிமையாக்கின நாட்டிலேருந்து பல செல்வங்களை சமர்கண்டுக்கு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் ஆமீராகி பல நாடுகளை அவர் பிடிச்சதுக்கப்புறமா அவர் கண்ணில் பட்ட நாடு தான் இந்தியா. அப்போ இந்தியாவை துக்ளக் டைனாஸ்டி ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. துக்ளக் டைனாஸ்டியில் முகமது ஷா இந்தியாவை ஆண்டுக்கிட்டு இருந்தார். அவர் டெல்லிக்கு சுல்தானா பதவியேற்று ஒரு நாலு மாதம் கூட இருக்காது, அதுக்குள்ளே தைமூர் டெல்லி மேலே படையெடுத்து வந்தார். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி செங்கிஸ்கான் செப்டம்பர் மந்தில் தான் இந்தியாவில் வார் ஆரம்பித்தார். அதே மாதிரி இவரும் செப்டம்பர் மந்தில் தான் இந்தியா மேலே வார் முத முதல்ல ஆரம்பித்தார். அப்போது இந்தியாவோட ஒரு நகரமாக இருந்த லாகூர் மேலே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் அட்டாக் பண்ண ஆரம்பித்தார். நடத்தின மொதல் போரையே அவர் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறமா அவர் பார்வை பஞ்சாப் கிட்ட போச்சு. பஞ்சாப் அவர்கிட்ட கொஞ்ச நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் அதுவும் அவர் கையில் சிக்கிச்சு. பஞ்சாப்லேருந்து ஒரு லட்சம் அடிமைகளை அவர் திரட்டிக்கிட்டு டெல்லியை நோக்கி போனார். இந்த விஷயத்தைய கேள்விப்படுற முகமது ஷா அவன் கிடக்கிறான் நொண்டி சுல்தான் சொல்லி அவரும் வார்க்கு இன்வைட் பண்ணுறாரு. ஆனால் பேருக்கு தான் முகமது ஷா அப்போ டெல்லியோட சுல்தானாக இருந்தார். ஆனால் உண்மையிலேயே டெல்லியை ஆண்டுக்கிட்டு இருந்தது யாருன்னா அவரோட அப்பாவான ஃபிரோஸ் ஷா துக்ளக்கோடைய படைத்தளபதியான மாலு கான். தைமூருக்கு தெரியும் டெல்லியில் ஒரு சரியான ஆட்சி நடக்கலன்ட்டு. அதனால தான் தன்னோட வெறும் ஒரு லட்சம் படை வீரர்களும் ஒரு லட்சம் அடிமைகளையும் திரட்டிக்கிட்டு டெல்லியை நோக்கி போயிட்டு இருந்தார். செப்டம்பர் மாதம் லாகூர், அக்டோபர் மாதம் பஞ்சாப்ன்ட்டு ஒவ்வொரு நாடாக பிடிச்சிட்டு வந்த தைமூர் ஒரு வழியாக நவம்பர் மாதம் போர் ஆரம்பித்தார் டெல்லி மேலே.
இது வரைக்கும் எத்தனையோ போகிற டெல்லி மக்கள் பார்த்துருந்தாலும் இந்த போரை அவங்க வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. காரணம், அதுக்கு முன்னாடி நடந்த போர்கள் எல்லாம் மக்கள் மேலே இன்னி வரைக்கும் யாருமே தாக்குதல் நடத்தினதில்லை. ஆனால் இவரோட முதல் தாக்குதலே மக்கள் மேலே தான் இருந்தது. மக்கள் வசிக்கிற சின்ன சின்ன குடிசைகளையும் கொளுத்தி அவரோட படை அப்போவே ஒரு மிகப்பெரிய அட்டூழியத்தை பண்ணாங்க. தைமூருக்கு தெரியும் டெல்லியில் ஒரு மிகப்பெரிய பலமான படை தான் இருக்குன்ட்டு. ஆனால் அவங்க எல்லாரையும் தோற்கடிக்கிறதுக்கான வியூகம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அது என்ன வியூகம்னா, டெல்லி படை வீரர்கள் பிரிவுன்னு சொன்னாலே யானை படை தான் முதல்ல வரும். ஏன்னா யானை படை அந்த காலத்தில் டெல்லி சுல்தான்கள் பலமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது யானை படையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி அவர் ஒரு ஐடியா வச்சுருந்தார். அது என்ன ஐடியானா, பொதுவாகவே யானைங்களுக்குனா பால் மாதிரி இருக்க எந்த பொருள்னாலும் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது வார் டைமில் யானைங்க முன்னாடி வரும்போது முற்களான ஆன பாலை முன்னாடி வீசுகிறாரு. அதனால யானைகளோட தும்பிக்கை அந்த முற்களில் பட்டு அதுங்க பிளிரி அடிச்சுக்கிட்டு முன்னாடி ஓடி இன்னும் வேகமாக போகும். அப்படி முன்னாடி வேகமாக போகும்போது அங்கே ஏற்கனவே அமைஞ்சிருந்த குழிகளில் ஈட்டிகளை தைமூர் படை வீரர்கள் பொருத்தியிருந்தாங்க. அதில் குத்தி யானை படையில இருந்த ஒரு யானை கூட மிஞ்சாமல் எல்லா யானையும் இறந்து போயிடுது. அதுக்கப்புறமா தைமூர் படை வீரர்கள் முன்னேறி டெல்லி சுல்தான்களோட படையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி முன்னேறினாங்க. தைமூர் நினச்ச மாதிரியே டெல்லி சுல்தானை வீழ்த்திட்டாரு. தைமூர் இப்போ டெல்லியோட சிம்மாசனத்தில் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அவரோட முதல் உத்தரவு என்னன்னா, அவர் கொண்டு வந்த அந்த ஒரு லட்சம் அடிமைகளையும் கொல்ல சொல்லி உத்தரவிடுறாரு. அதுவும் ஒரு சாதாரணமாலாம் கொல்ல சொல்லி உத்தரவிடல. நான் முத முதல்ல சொன்ன மாதிரி தலை வேற பாடி வேறன்ட்டு வெட்ட சொல்லி உத்தரவிடுறாரு. ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேரையும் தலை வேற பாடி வேறன்னு வெட்டுறாங்க. செப்டம்பர் மாதம் லாகூர், அக்டோபர் மாதம் பஞ்சாப், நவம்பர் மாதம் டெல்லி. இப்படி இந்தியாவுடைய வெஸ்ட்லேருந்து சென்ட்ரல் வரைக்கும் தன்னோட பவர் வச்சுருந்தார் தைமூர். ஆனால் இதெல்லாம் எண்ணி ஒரு மாதத்துக்கு கூட நிலைக்கல. ஒரே ஒரு மாதத்தில் தன்னோட முடிவை அவர் மாற்றிக்கிறாரு. அது என்னென்னா, கையில் கிடைக்கிற எல்லா செல்வத்தையும் எடுத்துக்கிட்டு சமர்கண்டுக்கே போகலான்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவசர அவசரமாக தைமூரோட இராணுவ வீரர்கள் கையில் கிடைக்கிற எல்லா செல்வத்தையும் எடுத்துக்கிட்டு வெறும் நூற்றி இருபது யானைகளை வச்சுக்கிட்டு சமர்கண்டுக்கு போகலான்ட்டு தைமூர் முடிவு எடுக்கிறாரு. அவர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை செஞ்சுட்டு தான் போகணும்னு நினைக்கிறாரு. அது என்னன்னா, அவரோட இராணுவ வீரர்களை வச்சு டெல்லியில் குறைஞ்சது பத்து லட்சம் பேராவது சாகணுன்ட்டு உத்தரவிட்டு தான் போகிறாரு. அவரோட உத்தரவை ஏற்று அப்போது டெல்லியோட சிப்பாய்கள் குறைஞ்சது அஞ்சு லட்சம் பொதுமக்களையாவது கொன்று இருப்பாங்கன்ட்டு ரெக்கார்ட் சொல்லுது. எல்லா செல்வத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு சமர்கண்டுக்கு அவர் போயிட்டார். ஆனால் அவர் சமர்கண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பஞ்சாப்லேயும் லாகூர்லேயும் டெல்லியில் என்ன பண்ணாரோ அதே பண்ணிட்டு போகிறாரு. அவர் இந்தியா விட்டு போகிறதுக்கு முன்னாடி சில பேர்களெல்லாம் அவர் கூப்பிட்டு போகிறாரு. அவங்க யார் யாருன்னா, கல் வதிக்கிற சிற்பிகள், ஓவியர்கள், அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகிறாரு. இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு அவர் சமர்கண்டுக்கு போய் தன்னோட அறுபத்தெட்டாவது வயசில் அவர் இறந்தும் போகிறாரு. உங்களுக்கு ஷாக் தர மாதிரி நான் வேறு விஷயம் சொல்லட்டுமா? முகல் எம்பையரோட ஃபவுண்டரான பாபர் இவரோட பேரன்தான். அது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, தைமூரோட ஒரு நகரம் சொல்லுவோம்ல, சமர்கண்ட். தேர்ட்டீன் நைன்டி எயிட்டில் இவர் தான் சமர்கண்டோடைய சுல்தான். ஆனால் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பாபர் தான் அந்த நாட்டுக்கு சுல்தானாக வருவார். நான் சொல்கிற மாதிரி பார்த்தோன்னா செங்கிஸ்கான், தைமூர், அப்புறமா பாபர், இவங்க மூணு பேருமே ஒரே ஒரு வம்சம்தான். ஒரே ஒரு வம்சம், ஒரே ஒரு ஜீன், மங்கோல் ஜீன், அவ்வளோதான். ஆனால் முகல்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் பெர்ஷியன் ஜீன் இருக்கும். அப்படி நம்ம பார்த்தோன்னா செங்கிஸ்கானோட ஆசை இன்டெரக்டாக நிறைவேறிருக்குன்னு அர்த்தம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். தமிழில் கதை என்னாச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருங்க, அதுக்கு என்கிட்ட ஆன்சர் இருக்குது. சோவியத் யூனியனோட ஃபார்மர் பிரசிடென்ட் ஜோசப் ஸ்டாலின் தைமூரோட பயோகிராஃபிக் புக்கை பார்த்துட்டு தைமூர் உண்மையிலே நொண்டியா இல்லையான்ற தெரிஞ்சிருக்காக தைமூரோடைய கல்லறையை அவர் திறக்கிறாரு. இதை ஏன் பல மக்கள் தடுத்தாங்கன்னா, தைமூரோட கல்லறையில் எழுதியிருந்தது, என்னோட கல்லறையை யார் திறக்கிறாங்களோ அவன் என்னோட மிகப்பெரிய படையெடுப்பாளனை சந்திப்பான்ட்டு. ஆனால் இது எதையும் கண்டுக்காம ஜோசப் ஸ்டாலின் ஜூன் நைன்டீன் அவரோட கல்லறையை திறந்தார். அவரோட கல்லறையை திறந்தது ஜூன் நைன்டீன். ஆனால் June twenty two Adolf Hitler Russia மேலே வார ஆரம்பிக்கிறாரு. அந்த வாரோட கண்டினியூட்டியாக தான் அவர் செகண்ட் வேர்ல்டு வாரே ஆரம்பித்தார். இப்போ எப்படி தமிழில் கரெக்டாக வந்துருச்சா? இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா, see you, bye.